மனிதநேய மக்கள் கட்சியுடைய கூட்டத்தில் 2 மணி நேரம் பாதுகாப்பை விலக்கினால் ஹெச்.ராஜா மீடியாவில் இனி பேட்டி தரமாட்டார். நேரடியாக கொலை மிரட்டல் யாக்கூப் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் மிரட்டல் விடுகிறார். நீங்க இதை எப்படி பார்க்கிறீங்க?
நீங்க அவருக்கு ஒரு யாக்கூப் அவர்கள்னு வேற ஒரு மரியாதை கொடுத்து நினைச்சு எனக்கு கொஞ்சம் வருத்தமா போச்சு. பரவாயில்ல. ஹெச்.ராஜா அவர்களுக்கு ஒரு அடைமொழி ஒன்று இருக்கு, ஹிந்து தர்ம போராளி. உண்மையிலேயே எதுக்கும் பயப்பட மாட்டார். அவருடைய பேச்சை வந்து கான்ட்ரவர்ஷியலா திருச்சி பல இடங்களில் போடுவாங்க. ஆனால் இந்த ஆலயத்தை காப்பதற்காக, ஹிந்து தர்மத்தை காப்பதற்காக இன்றைக்கு கூட ஹிந்து முன்னணி எப்படி இருக்கிறதோ அதே போல ஒரு வீரமாக முழக்கமிடக்கூடிய ஒருத்தர் ஹெச்.ராஜா. உங்க ஏன் பயப்படுறான்னு அது ஒரு காரணம். உண்மை வெளியில வந்துருமே. இதுல கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மேடையில ஜவஹர்லா இருக்கார். இவர் வந்து கவுன்சிலர்னு போட்டிருக்காங்க, அந்த நியூஸ்ல பார்த்தேன். இவர் ஒரு கவுன்சிலர் கிடையாது. அதையும் தாண்டி பல கிரிமினல் நடவடிக்கையில் ஈடுபட்டவர். ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. ஒரு அதிமுக ஆட்சியில மவுண்ட் ரோட்ல அமெரிக்கன் எம்பசி வந்து அடிச்சு நொறுக்கினாங்க தெரியுமா?
ஆமா,
இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லீம் என்கின்ற ஒரு திரைப்படம் யூடியூப்ல இருந்து நீக்கணுங்கிறதுக்காக இங்க உள்ள மவுண்ட் ரோடையே ஸ்தம்பிக்க வச்சாங்க. அப்ப மவுண்ட் ரோட அட்டாக் பண்ண அந்த அமெரிக்கன் எம்பசி அட்டாக் பண்ண குரூப்ல அதுல இவரும் இருந்தார். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்படி பேசியிருக்கார். இப்ப பாருங்க, இந்த ஜவஹர்லா அந்த மேடையில உட்கார்ந்து இருக்கார், கண்டிக்கல. வெளிப்படையாக அவர் இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல இவர் இந்த மாதிரி பேசுறாரு. இந்த ஜவஹர்லா யாரு? இவர் தான் வந்து சர்வதேச அளவுல தடை செய்யப்பட்ட பிலால் பிலிப்ங்கிற ஒரு பயங்கர டெரரிஸ்ட், பயங்கரவாதி. அவருடைய காலேஜ் மெட்ராஸ்ல இருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது, அவர் நடத்தக்கூடிய காலேஜ். அந்த காலேஜில் டைரக்டரா இருந்தவர் தான் ஜவஹர்லா. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அந்த ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அதுக்கெல்லாம் சிலிண்டர் வெடிப்புலாம் சொல்லி இவங்க பூசி மெழுகினாங்க. அப்புறம் பார்த்தா அதுக்கு அதோட லிங்க் எங்கெங்கேயோ மங்களூர் வரைக்கும் போகுது. இன்னும் இன்டைரக்டா பார்த்தா லிங்க் வந்து அந்த குண்டு வெடிப்பு நடந்தது இப்போ அந்த கஃபே, ராமேஸ்வரம் கஃபே, அது வரைக்கும் அந்த தொடர்பு நீள்கிறது. அதை மூடி மறைக்க பார்த்த இந்த அரசு அந்த என்ஐஏ ரைடு பண்ணும்போது பார்த்தோம் என்று சொன்னால், அந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரிக்கு இந்த குண்டு வெடிப்புல தொடர்பு இருக்கிறது. அந்த செய்தி பேப்பர்ல வந்தது. வந்த உடனேயே அதை கடுமையாக கண்டித்து இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று பகிரங்கமாக அறிக்கை விட்டவர் ஜவஹர்லா. யாரெல்லாம் மேடையில் இருக்காங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இவர் இந்த மாதிரி மிரட்டி பார்க்கிறார். இது சாதாரண மிரட்டலாம் நம்ம வந்து நினைக்க முடியாது. நிச்சயமாக அவருடைய பாதுகாப்பை தமிழக அரசு உத்தரவாதம் கொடுக்கணும். ரெண்டாவது, இப்படி பேசக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாருங்க, இதுக்கு முன்னால் அதே தான் இதுல பேசினார் அவர், இதுல ஹைதராபாத்ல அக்பருதீன் ஒவைசி.
ஓவைசி
அந்த மாதிரி பேசும்போதே கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா அடுத்த முறை அந்த மாதிரி பேச மாட்டாங்க இல்லையா?
பேசியிருக்க மாட்டேன்.
பேச மாட்டாங்க.
அதுதான் நான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு.
அப்ப காவல்துறையோ அல்லது நீதிமன்றமோ மெத்தன போக்கு. நீதிமன்றம் வந்து அவரை விடுவிச்சுட்டாங்க அந்த வழக்குல. அதாவது இந்த நாட்டுல எப்படி இருக்குன்னா பாருங்க, இப்படிப்பட்ட கடுமையாக பேசக்கூடியவங்கெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப மென்மையா அவங்க நீதிமன்றமோ காவல்துறையோ ரொம்ப பாவம், அவங்க மனசு கஷ்டப்படும். அவங்க இவனை அந்த கஸ்தூரியை போய் அரெஸ்ட் பண்றதுக்கு போய் பறந்து பெரிய ஏதோ போர்க்குற்றவாளி பிடிக்கிற மாதிரி போய் பிடிக்கிறாங்க. எப்படி அணுகுமுறை பாருங்க. இதெல்லாம் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, நீ இப்படி வேணா பேசுங்க, எங்க போலீஸ் இப்படிதான் அமைதியா இருக்கும். ஆனால் இது அத்தனையும் இந்த ஹிந்து சமுதாயம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. ஒருத்தர் ஒரு குற்றம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்றே தண்டனை கொடுப்பான், தெய்வம் நின்று தண்டனை கொடுக்கும் அப்படின்னு. நம்ம ஹிந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு பண்ணாலும், எப்படிப்பட்ட சின்ன தப்புனா கூட சரி, அதற்கான கர்மாவை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அதை தான் தெய்வம் பண்ணும். இல்லை எனக்கே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அதுக்கான டைம் காத்திருந்து அடிக்கும், ஒண்ணுக்கு ரெண்டா அடிக்கும். அரசனும் தண்டனை கொடுப்பான், இந்த நாட்டு சட்டங்களும் தண்டனை கொடுக்கும். இதெல்லாம் செய்ய தவறிவிட்டால் கூட இந்த ஹிந்து சமுதாயம் எதையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது, தகுந்த பதிலடி கொடுக்கும். எப்படி புரியணுமோ அப்படி கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன், நான் அது பாசிட்டிவ் சென்ஸா சொல்றேன். பாருங்க, கோத்ரால உயிரோடு வச்சு கரசவர்களை எரிச்சு கொன்னாங்க. ஐஸ் ஹவுஸ்ல பிள்ளையார் மேல செருப்பு மாலையை வீசினான். என்ன நடந்தது நம்மளே பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டிலே சொல்றேன். மண்டைக்காடுல அந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு குளிக்க போகக்கூடிய பெண்களை நிர்வாணப்படுத்தினார்கள். சர்ச்சில் மணி அடிச்சு நிர்வாணப்படுத்தினாங்க. பெரிய கலவரம் நடந்தது. அந்த இறந்து போனவங்க ஃபிஷர்மேன், அதை வந்து போலீஸ் சுட்டு அவங்கள வச்சு ஊர்வலம் நடத்தி பெரிய கலவரம் பண்ணாங்க. அப்ப அங்க உள்ள ஹிந்துக்கள் என்ன முயற்சி பண்ணாங்க, நாங்க வந்து இந்த மீன் நீ வித்துட்டு வரல, நான் சந்தையில வாங்க மாட்டோம், பாய்காட் பண்ணாங்க. கடைசியா வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு கதறி கண்ணீர் விட்டு அழுது அதன் பிறகு மன்னிச்சு இந்து சமுதாயம் அவங்களை ஏற்றுக்கொண்டது. இதேதான் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் நடந்தது. கோயம்புத்தூர்ல அந்த ஷோபா டெக்ஸ்டைல்ஸ், அந்த பேரை எல்லாருக்கும் தெரியும், அவன் தான் மறைமுகமா சப்போர்ட் பண்ணது. அந்த துணிக்கடையை இழுத்து மூடக்கூடிய நிலைமைக்கு போச்சு. அப்ப சோசியல் பாய்காட், இந்த மெசேஜ் எப்படின்னா கொடுக்க முடியும் இல்லையா? ஆகவே நீங்கள் இப்படியே பேசிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் மெஜாரிட்டி ஹிந்துக்கள் தான் இன்னைக்கு, முஸ்லீம் மைனாரிட்டி தானே. இந்துக்கள் அமைதியா இருக்காங்க, நீ என்ன வேணா பேசலாமா? பார்த்துட்டு எப்பயுமே சும்மாவே இருப்பாங்களா? இந்த மெஜாரிட்டி வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா ஏதோ ஒரு வகையில உங்களால் தாங்க முடியுமா? ஆகவே இதை அந்த முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இப்படி பேசக்கூடியவர்களை அவர்கள் டிஸ்கரேஜ் பண்ணும், அவங்கள முஸ்லீம் சமுதாயம் பாய்காட் பண்ணும். அப்படி செய்யாவிட்டால் அதற்கான பாதிப்பு முஸ்லீம் சமுதாயத்துக்கு என்றைக்கா ஒரு நாள் வரும். அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும். சரியான சென்ஸில் நான் சொல்றேன். நான் வந்து எந்த லாங்குவேஜில் வந்தால் அவங்களுக்கு புரியணுமோ அந்த மாதிரி அந்த சமயத்தில் சமுதாய பதிலடி கொடுக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு பாருங்க. RSS பற்றி அந்த டாக்டர் ஹெட்கேவார் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் இருக்கு, நீங்க கூட எல்லாரும் எடுத்து படிச்சு பார்க்கலாம். அவருடைய வீட்டில் வந்து தினசரி வந்து யாரோ ஒருத்தர் கல் எடுத்து எரிஞ்சிட்டே இருக்காங்க. ஆனா யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கல் எடுத்து எறிகிறாங்க, தினசரி கல் உழுது.
இவருடைய அண்ணா வந்து ஒரு பெரிய வஸ்தாத், மல்யுத்த வீரர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் டெய்லி கல் எடுத்து எறிகிறாங்க, யாருன்னு தெரியல. அப்படியா, நான் சரி பண்றேன் அப்படின்ட்டார். அவருடைய மறுநாள் அவர் மாடி வீட்டில் வந்து அந்த அண்ணா வந்து ஏதோ இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்போ இதே போல கல் எடுத்து யாரோ எறிகிறாங்க. மாடியிலும் தொப்புனு கீழே குதிச்சுறார் அவர். அந்த அண்ணா குதிச்சு ரோட்ல ஓடி போற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்கா, அவனை பிடிச்சி பட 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 படன்னு அடிக்கிறார். உடனே பொதுமக்கள்லாம் கூடுறாங்க, என்னங்க எதுக்கு அடிக்கிறீங்க, இங்க பாருங்க எங்க வீட்டு மேல கல் எடுத்து அடிச்சா, எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. உடனே அவன் என்ன சொல்றான், நான் அடிக்கலைங்க, எனக்கு தெரியாது, எங்க வீடு எங்களுக்கு தெரியாது. அப்ப யார் அடிச்சாலும் கூட்டு வா அப்படிங்கிறார் அவர். எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். சரி போ அப்படி விட்டுறார். நேரா வீட்டுக்கு வந்தார். அவருடைய தம்பிகிட்ட சொல்றார், டாக்டர் ஹெட்கேவார்ட்ட, இனிமேல் யாரும் கல் எடுத்து அடிக்க மாட்டான். ஏன் நீங்க யாரையோ ஒரு பிள்ளை பூச்சியில பிடிச்சி அடிச்சீங்க, மெசேஜ் போறவங்களுக்கு போயிடுச்சுப்பா, இனிமேல் செய்ய மாட்டான். இந்த சம்பவம் வந்து டாக்டர் ஹெட்கேவார் வாழ்க்கையில இருக்கு. அதனால சமுதாயம் அமைதியா எப்பயுமே அமைதியா தான் இருக்கும். எதிர்வினையாற்றினால் அப்போ வந்து போலீஸோ இல்லை அதெல்லாம் வரத்துக்கு லேட் ஆகும். சமுதாயம் உடனே எதிர்வினையாற்றினா உங்களால் சமாளிக்க முடியாது. ஏன்னா தாம்பரம் பகுதியில் நீங்க அந்த பகுதியில் உள்ளவங்களை கேட்டு பாருங்க, இதே இந்த கவுன்சிலர் சொல்லக்கூடிய யாக்கூப் அவர்கள், நீங்க சொன்ன அவர்களால் அந்த பகுதியில நிறைய வந்து பல வன்முறை பிரச்சனைகள், ரவுடித்தனம், பொறுக்கித்தனம் நடப்பதற்கெல்லாம் காரணம் இவர்தான் என்று தொடர்ந்து பல புகார்கள் வந்த பிறகு கூட போலீஸ் கண்டுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. அது எல்லை மீறி போய் இந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். இதனால காவல்துறை தன் கடமையை ஒழுங்காக செய்ய வேண்டும், அது உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல மென்மையான போக்கு இந்த மாதிரி இருந்தால் இது மேற்கொண்டு வளரும். அதனால அந்த அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினைச்சேன், இப்போ ஞாபகத்துக்கு வந்தது. கோயம்புத்தூர்னு சொன்னோன்னே அப்பயே சொல்ல நினைச்சேன். கோயம்புத்தூர்ல குண்டு வைத்தது அப்ப இருந்த அந்த சிமி என்ற கட்சி தடை செய்யப்பட்டது. அல்உம்மா என்ற பெயர் மாற்றம் பண்ணி இங்க வந்து அவங்க தான் குண்டு வைக்கிறாங்க. அல்உம்மா தடை செஞ்ச உடனேயே அதில் உள்ளவங்களாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு பாட்டிலில் வந்து ஏதோ ஒரு மருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லேபிளை பிச்சுட்டு வேற லேபிள் ஒட்டுற மாதிரி அந்த அல்லுமால இருந்த ஆளுங்களாம் வேற ஒரு இடம் போய் புதுசாக ஆரம்பிச்சு அவங்க தான் இந்த இதை ஆரம்பிக்கிறாங்க. தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதனுடைய பொலிட்டிக்கல் விங் தான் நீங்க சொல்ல இந்த மனிதநேய மக்கள் கட்சி. ஆகவே அங்கிருந்து பார்த்தோம்னா இவர்கள் நேரடியாக இல்லாவிட்டால் கூட மறைமுகமாக கோயம்புத்தூரிலே குண்டு வைத்து பல அப்பாவி ஹிந்துக்களை கொலை செய்த கொடூரர்களுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட கொடூரர்கள் புரிஞ்சுக்கணும். காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை சார்பாக காவல்துறையை கேட்டுக்கொள்கிறேன்.